வணக்கம், உங்கள் மீனவன். இது என்ன வீடியோனா, கண்டிப்பாக இது ஒரு என் வாழ்க்கையில் நான் அடிபட்ட ஒரு விஷயந்தான். ஆனால் கண்டிப்பாக இது நிறையா பேருக்கு விழிப்புணர்வாக இருக்கும். நிறைய பேர்னால் என்ன மாதிரி ஒன்றுமே தெரியாமல் பிஸ்னஸ்குள்ளே இறங்குறவங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும், ரொம்பவே விழிப்புணர்வாக இருக்கும். இதை பார்த்து முழுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த தவறுலாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கற்றுக்குருவீங்க. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதே மாதிரி நிறைய பேர் நிறையா மக்கள் வந்து எனக்கு சப்போர்ட் கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். இந்த இடத்துல என்னென்னா, ஏமாந்த நானும் ஏமாந்துட்டேன்னு சொல்கிறேன், ஏமாத்தினவனும் ஏமாத்தின ஏமாந்துட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஒரே ஒரு அடையாளம், ஏமாந்த உங்கள் மீனவன், இந்த முகம் என் முகம், அந்த பிராண்டுனா. ஆனால் நான் வந்து அந்த கம்பெனி விட்டு வெளியே இருக்கிறேன். ஆனால் ஏமாத்தினவங்க அந்த அதுக்குள்ளே இருந்து வீடியோ பண்ணுறாங்க. இந்த ஒரு விஷயம் போதும், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு. அதுக்கப்புறம் அதை திரும்ப திரும்ப பேசுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் என்ன நடந்துச்சு, இதை நான் கம்பெனி எப்படி உருவாக்கினேன் அதையும் நான் சொல்லணும்ல. கண்டிப்பாக நான் வந்து ஒரு டிக்டாக்லேருந்து ஆரம்பித்து, மியூசிக் மியூசிக்கலிலேருந்து ஆரம்பித்து டிக்டாக் வந்து, யூடியூப் வந்து, ஃபேஸ்புக் வந்து, அப்புறம் நம்ம பிடிக்கிற ஃப்ரெஷ்ஷான மீனை நம்ம மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி, இதில் வந்து கண்டிப்பாக நிறையா அவருடைய ஐடியா இருக்கும். ஏன்னா மக்கள் நீங்களே எனக்கு நிறைய ஐடியா கொடுத்துருப்பீங்க, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு. இதை எல்லாத்தையும் பண்ணி நான் பிடித்த மீனை நம்ம மக்களுக்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி நம்ம இந்த மாதிரி கடை கடை ஆரம்பித்தோம். எப்படின்னா, முதல் முதல்ல நான் கடை ஆரம்பிக்கும் போது என்னுடைய கிங்ஸ்டன் ஜோசப் அப்படின்னு சொல்கிற என்னுடைய பேரில் தான் இந்த கடை நான் ஆரம்பித்தேன். அது வந்து ப்ரொப்ரேட்டர் ப்ரொப்ரேட்டரில் தான் ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கடை வரைக்கும் நான் சூப்பராக நல்லா ரன் பண்ணேன். அந்த அஞ்சு கடைக்குமே ஐடி ஃபைல் பண்ணேன். நான் ஐடி ஃபைல் பண்ணதை உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தொன்னுக்கான நான் உங்கள் மீனவன் ப்ரொப்ரேட்டராக நான் இருக்கும்போது நான் ஃபைல் பண்ணது, அதில் வந்து ப்ராஃபிட் வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபா நான் ப்ராஃபிட்டு பார்த்துருக்கேன். அந்தளவுக்கு அது ஒரு நல்லா போன ஒரு பிஸ்னஸ். இதை வந்து இதை பார்த்ததுக்கப்புறம் அவனுங்க வந்துக்கிட்டு, அண்ணே நம்ம வந்துக்கிட்டு இதை வந்து இதோட நிப்பாட்டிடக்கூடாது, இதை பெருசாக கொண்டு போய் உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கணும், இது நமக்கு நல்ல ப்ராஃபிட் தர்ற ஒரு பிஸ்னஸ்ஸு, எப்படி நட்டம் நட்டம்னு சொல்லிக்கிற இந்த பிஸ்னஸ் நல்ல ப்ராஃபிட் தர்ற பிஸ்னஸ்ஸு அப்படின்னு சொல்லி என்னிட்ட சொல்லி, இதை வந்து நம்ம வெறும் ப்ரொப்ரேட்டராக பண்ணால் உலகம் முழுவதும் கொண்டு போக முடியாது, இதை வந்து ப்ரைவேட் லிமிட்டடாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவன் என்னிட்ட சொன்னான். நான் என்ன நினச்சேன்னா, ப்ரொப்ரேட்டர் ப்ரைவேட் லிமிடெட் எல்லாமே நம்ம தானே, நம்ம முகம் தானே லோகோ, நம்ம பேர் தானே, அது நம்ம தானே ஓனர் அப்படின்னு நினச்சேன். அந்த ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்றினதுக்கு அப்புறம் தான் எனக்கு அதில் தெரியுது, ப்ரைவேட் லிமிட்டட்னா அதுக்கு வந்துக்கிட்டு மினிமம் ரெண்டு டைரக்டராவது வேணும் அப்படின்னு சொல்கிறான். அதிகபட்சம் நம்ம பதினஞ்சு பேர் வரை வச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் கம்பெனியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறோம். பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்துக்கிட்டு நாங்கள் கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு மினிமம் ரெண்டு டைரக்டர் வேணும்னு சொல்கிறதுக்காண்டி சொன்னான். அப்போ நான் நினச்சேன், யாரோ ஒரு முகம் தெரியாத ஒருத்தவங்களை யாரையோ நம்ம நம்புறதுக்கு நமக்காண்டி எல்லா சப்போர்ட் பண்ண படித்த ஐடி படித்த ரொம்பவே தெளிவாக ப்ரில்லியண்ட்டாக இருக்கிறான்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஸ்பெல்மனை நம்ம சேர்ப்போம் அப்படின்னு நினச்சி தான் நான் ஸ்பெல்மனை சேர்த்தேன். சேர்த்து அதை எல்லாம் பண்ணும்போது அவன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி, உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி எனக்கு ஒரு ஃபிஃப்டி. அந்த அப்போ கூட என்னடா ஏன் ஃபிஃப்டி ஃபிஃப்டினா அப்போ சரி பாதியாக நம்ம டைரக்டர் ஆகிறேன்னு சொல்லும்போது அதுக்கு அப்போ ஒரு கதை சொன்னான். நான் என் ஃபிஃப்டியில் நம்ம மிச்ச டீமுகளுக்கெல்லாம் உள்ளவங்களுக்கு நான் பிரித்து கொடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு இதை சொன்னான். அது அது நம்ம நிறையா சொல்லிட்டோம், அதை பற்றி நான் பேசுறதில்லை. முதல்ல ஸ்டார்ட் ஷார்ட்டாக சொல்லணும்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லி போட்டு இது பண்ணிட்டான். அதே நான் இதில் காமிக்கிறேன். எனக்கு அப்பவுமே தெரியலை, முதல்ல இந்த ஃபிஃப்டி போட்டதே இந்த கம்பெனியை வந்து அவன் ஆக்கிரமிக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி நான் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கப்புறம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டு அந்த வருஷத்துக்கான ஐடி ஃபைல் பண்ணியிருக்கிறோம். அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து எப்படின்னா ப்ரொப்ரேட்டராக இருக்கும்போது எல்லாமே ஏன் கண்ட்ரோல் ஏன் பார்வையில் இருந்துச்சு. எனக்கு எனக்கு சொந்தக்காரங்க என் என எனக்கு பக்கப்பலமாக இருந்தவங்களாம் என் கூட நிறையா பேர் இருந்தாங்க. அது எப்போ பிரைவேட் லிமிட்டடாக மாற்று மாறிச்சோ அப்போலாம் அவங்க போல ஒவ்வொருத்தவங்களா வெளியேறாங்க. உள்ள பிரச்சனையாகி எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, இவங்க சரியில்லை அப்படின்னு ஒவ்வொருத்தங்களா போகிறாங்க. போக போக ஸ்பெல்மனை சார்ந்து அவங்க சொந்த பந்தங்கள்லாம் அதுக்குள்ளே உள்ளே வர்றாங்க. இது வந்து அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வருஷத்துக்கான ஃபைல் ஐடி ஃபைல் பண்ணியிருக்கிறோம். எப்படி பிரைவேட் லிமிட்டடாக மாறினதுக்கப்புறம் நாங்கள் ஐடி ஃபைல் பண்ணியிருக்கிறோம். அதையும் இதில் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த வருஷத்துக்கு வந்துக்கிட்டு எழுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தோரு ரூபா நட்ட கணக்கு ஐடி ஃபைல் ஆகிருக்கு. நான் அப்போ கூட ஏன் இது நட்டம் ஆகிருக்கு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வந்து நிறையா காரணம் சொன்னாங்க. நம்ம கம்பெனி போட்டோம், அது பார்த்தோம், வண்டி எடுத்தோம், அப்படி இப்படி நிறையா காரணம் ரீசன் சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த ப்ரைவேட் லிமிட்டடாக மாறினதுக்கப்புறம் இந்த கம்பெனியில் எல்லாருக்கும் ஒரு ரோல், ஒரு பதவி, அதை வந்து ஸ்பெல்மனே கிரியேட் பண்ணி அவனே ஒரு வெப்சைட் ஆரம்பித்து அதுலேயும் போட்டான். அந்த பதவியை நீங்களே பாருங்கள், நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன்.
நல்லா பாருங்கள். இப்போ நீங்கள் குரோமில் போய்க்கிட்டு நீங்கள் இதை வந்து உங்கள் மீனவன் மூக்கையூர் அப்படின்னு அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணீங்கன்னு வைங்களேன், இதில் யார் யாருக்கு என்ன ரோல் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கிறலாம். அதைத்தான் நான் உங்களுக்கு இதில் ஸ்க்ரீனில் வந்து நான் டைப் பண்ணி காமிச்சு எல்லாமே பண்ணுறேன். ஒவ்வொருத்தவங்களுக்கு என்ன பதவி இது எல்லாமே ஆல்ரெடி க்ரியேட் பண்ணிட்டாங்க. பண்ணி இவங்கவங்க தான் இதை இந்த வேலைகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்த இதில் வந்து உருவாக்கி வச்சுட்டாங்க. நம்ம இப்போ வெப்சைட்டை திறந்தோடனே இந்த மாதிரி வரும்.
அதில் வந்து நம்மளுடைய அந்த டிடிஎல், யூடியூப் வீடியோ அந்த எல்லாமே உள்ளே இருக்கும். அதில் வந்துக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கு என்னென்ன ரோல். இப்போ வந்து ஸ்பெல்மன் ஸ்பெல்மன் வந்து இப்போ நான் வந்து பவுண்டராக, ஸ்பெல்மன் வந்து சிஇஓ சிஇஓ அப்புறம் கெ கெருமஸ் புள்ள, அப்புறம் அந்தோணி செனிப்பு, கிளாரட்டு, உபால்ட்டு மூணு பேர் வந்துக்கிட்டு சிஎஃப்ஓ, மூணு பேர் சிஎஃப்ஓவான். எப்படியும் மூணு அக்கௌண்ட்ஸராக. எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிக்கு கூட மூணு அக்கௌண்ட்ஸர் இருக்க மாட்டாங்க. இந்த மூணு அக்கௌண்டர் இருந்து கம்பெனியை என்ன நிலைமை கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்கள்.
கிட்டத்தட்ட மூணு சிஎஃப்ஓ அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க மூணு பேர் இருந்து மூணு வருஷத்துக்கு IT file பண்ணலை. நாலு வருஷம் நாலாவது வருஷம் இந்த வருஷத்தை சேர்னா சேர்த்தா IT file பண்ணலை. எப்படி நான் தனியாக ப்ரொப்ரேட்டராக பார்க்கும்போது என்னால் IT file பண்ண முடிஞ்சுச்சு, அதை நான் நல்லா ப்ராஃபிட்டாகவும் கொண்டு போக முடிஞ்சுச்சு. ஆனால் அடுத்த வருஷம் IT file பண்ணி நமக்கு எழுபதாயிரம் ரூபா லாஸு கணக்கு காமிச்சு, அதுக்கடுத்து தொடர்ந்து மூணு வருஷத்தில் அந்த கம்பெனியே கோடிக்கணக்கில் லாஸு, அந்த கா லாஸ் IT file பண்ணவே இல்லை. ஆனால் இது வந்து ஒரு கதையாக மட்டும் என்கிட்ட கிரியேட் பண்ணுறாங்க. நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு அக்கௌண்ட்ஸ் காமிங்கன்னு சொன்னால் காட்ட மாட்டேங்காங்க. கடைசியில் என்னை எனக்கு அது என்ன சொல்லுவாங்கன்னா, மானம் போச்சு பரவாயில்ல, தன்மானமே போகிற நிலமையில வச்சு நான் வந்து என எனக்கான இந்த மரியாதை இங்கே கிடையாது அப்படின்னு சொல்லி நான் இதுலேருந்து ராஜினாமா பண்ணி நான் வெளியே வந்துட்டேன். வந்தது இது எல்லாமே இதுக்கப்புறம் உள்ளது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவன் ஒரு வீடியோ போட்டிருக்கான். எப்படின்னா, இவர் ராஜினாமா பண்ணுனா அதுக்கு நான் பர்மிஷன் கொடுத்தா தான் இவர் ராஜினாமாவே பண்ண முடியும் அப்படின்னு. எப்படின்னா, நான் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன்னா அதை அவர் வந்து அக்செப்ட் பண்ணால் தான் ராஜினாமா ஏற்றுக்கிற முடியும். இவராக ஒரு லெட்டர் எழுதி ராஜினாமான்னு சொன்னால் இது வந்து ஏற்றுக்கிற முடியுமா அப்படின்னு ஒரு வீடியோ பதில் வீடியோ போட்டுட்டு இருக்கான். இந்த ராஜினாமா வந்து அதில் பார்த்தீங்கன்னாவே இருக்கும். நான் நான் வந்து கம்பெனி அந்த கம்பெனி ப்ரைவேட் லிமிட்டடாக பதியும் போதே இந்த முதல் டைரக்டரான நான் என் விருப்பம் இருந்தால் இந்த கம்பெனி கடைசி வரை தொடரலாம், என் விருப்பம் இல்லையா இதை விட்டு நான் போகலாம், ராஜினாமா பண்ணலாம்னு சொல்லி அந்த அதில் இருக்குது. அதன்படியே நான் ராஜினாமா பண்ணனால எம்சிஏல வந்து என்னுடைய ராஜினாமாவை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு அந்த ரெண்டு டைரக்டரில் ஒரு டைரக்டராக என்னைய எடுத்துட்டாங்க.
நல்லா பார்த்தா தெரியும், பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்துக்கிட்டு இந்த கம்பெனியில் வந்து நான் ஒரு டைரக்டராக ஜாயின் ஆகிறேன். அதே மாதிரி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த கம்பெனிலேருந்து நான் ரிசைன் பண்ணிட்டேன். இது வந்து எம்சிஏல கொடுத்த ரிப்போர்ட்டு. இதை வந்து நான் போட்டிருக்கேன் பாருங்கள்.
அந்த கம்பெனிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் எனக்கும் அந்த உங்கள் மீனவனுக்கும் அந்த லோகோவுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. காரணம் கேட்டால் அந்த லோகோ இந்த முகம், அதுக்கு ட்ரேட் மார்க் வாங்கி வச்சிருக்கிறது கிங்ஸ்டன் சோசப் அப்படின்னு சொல்கிற என்னுடைய சொந்த பேரில் வாங்கி வச்சிருக்கிறேன். அதனால அதை யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அதை வச்சு யார் அவன் தொழில் பார்க்குறாங்களோ அதை வச்சு யார் தொழில் பண்ணாலும் அது வந்து அவங்களுக்கு சொந்தம் கிடையாது, அது எனக்கு சொந்தமானது. அதை இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு அந்த இது இருக்கிற எதுவுமே என் கண்ட்ரோலில் இல்லை, அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு வச்சிருக்கிறாங்க. அதில் எந்த தவறு நடந்தாலும் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, இந்த முகம் பொறுப்பு இல்லை, இந்த பிராண்டு பொறுப்பு இல்லை. இதை வந்து நான் இங்கே இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இதை வந்து நாளைக்கு அங்கே ஏதாவது தப்பு நடக்கும்போது எல்லாரும் என்னைய சொல்லிடக்கூடாதுல்ல, அதுக்காண்டி நான் இந்த இடத்துல சொல்கிறேன். அதே மாதிரி எனக்கு ம எனக்கு அதை சொல்லல ஒன்றே ஒன்று, இந்த எனக்கு கடலில் நிறையா மீன்களை நான் பார்த்துருக்கேன், நிறையா மீன்களுடைய அது தன்மையை புரிஞ்சிருக்கிறேன். பெரிய பெரிய சுறாவை கூட பார்த்துருக்கேன். அந்த சுறா எந்த இடத்துல இருக்கும், எப்படி அட்டாக் பண்ணுன்னு சொல்கிற விஷயத்தை வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கேன். கடல் தன்மையை தெரிஞ்சிருக்கேன். எந்த இடத்துல வலை விட்டா எங்கே மீன் கிடைக்கும், எத்தனை அடி ஆழத்தில் வலை விட்டா எந்த மீன் கிடைக்கும், இந்த இடத்துல சேரா கல்லா மணலா, இது என்ன நீரோட்டம், இந்த நீரோட்டத்தில் எப்படி வலை இழக்கணும், இந்த இட இந்த வேகமான நீரோட்டத்தில் வலை இழக்குனா முறுக்குமா, கடல் ஓட்டுனா கடலில் கூலம் வருமா, அப்படி கடலை பற்றி அவ்வளோ விஷயம் அறிஞ்சவன், மீனை பற்றி நிறையா அறிஞ்சவன். எனக்கு கடல் அறிஞ்ச எனக்கு இந்த கரையில் உள்ள மீன்களை பற்றி எனக்கு தெரியலை. ஆனால் உண்மையிலேயே இப்போ நிறையா கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக என் அனுபவம் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு நீங்களும் ஒரு கம்பெனி தொடங்குறீங்கன்னா நான் பண்ண தவறை என்றைக்கும் பண்ணிடாதீங்க. மெயினாக நம்ம கூட அது எனக்கு தெரியலை, நான் பண்ண இவ்வளோ இவ்வளோ அதில் நான் இப்போ இவ்வளோ விஷயம் சொன்னதில் இந்த எந்த இடத்துல நான் நிறையா தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துலலாம் நீங்கள் அந்த தப்பை பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த ஒரு இடத்துல இன்னொரு விஷயம் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். உண்மையிலேயே எனக்கு மக்கள் கொடுத்த மிகப்பெரிய வலம்புரி சங்கு தான் இந்த உங்கள் மீனவன். ஏன்னா கடலில் வலம்புரி சங்கு வந்துச்சுன்னா வாழ்க்கையே மாறும் அப்படின்னு மீனவர்களுக்கு ஒரு இது இருக்குது. ஏன்னா அப்படிலாம் மீனவர்களுக்கு மாறி இருக்காங்க. ஆனால் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வலம்புரி சங்கு வந்து இந்த உங்கள் மீனவன், மக்கள் கொடுத்த இந்த வலம்புரி சங்கு. ஆனால் இன்னைக்கு அதை இழந்துட்டேன். ஆனால் கடவுள் கடவுள் வந்து இருக்கார் குமார் அப்படின்னு சொல்லுவாங்க, கடவுள் இருக்கான் குமார் அப்படின்னு. அந்த மாதிரி எனக்கு கெட்ட நேரத்திலும் ஒரு நல்ல நேரம் என்னன்னா இந்த லோகோ, இந்த லோகோவையுமே பிரைவேட் லிமிடெட்ல மாத்துறதுக்கான நிறைய வேலை நடந்திருக்கு. ஆனால் என்னன்னா இதில் ஒரு நல்ல நேரம் நம்ம கடவுள் கடவுள் வந்து என்றைக்குமே கெட்டவனுக்கு இந்த ஒரு டைலாக் ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, அள்ளி கொடுப்பார் ஆனால் கை விட்டுருவார், நல்லவனை எல் எதுவுமே இருக்காது ஆனால் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு விஷயம்தான் இந்த இதுன்னு லோகம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து கடைசியில் பறி போகாமல் அதுக்கான வேலையெல்லாம் நடந்திருக்கு. அதை அதை வந்து அந்த லோகோவை கம்பெனி பேரில் மாற்றுறதுக்கான எல்லா வேலையுமே நடந்திருக்கு பேப்பர் ரீதியாக. ஆனால் என்னென்னா அப் கவர்மெண்ட் அந்த அப்ரூவல் அந்த பேரை அதிகாரப்பூர்வமாக மாற்றுற அந்த வேலையில் மட்டும் ஏதோ தடங்கள் நடந்து என் பேர்லேயே அது இருந்திருக்கு. அதனால என்னென்னா இப்போ அந்த லோகோ என்னுடைய கிங்ஸ்டன் பேரில் இருக்குது. அதனால நீங்கள் கொடுத்த பொக்கிஷம் இதை கண்டிப்பாக நான் எப்படி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நல்ல விதமாக பயன்படுத்தி நல்ல ஒரு ஆரோக்கியமாக கொண்டு போனனோ அதே விஷயத்த நான் கண்டிப்பாக கொண்டு போவேன். ஏன்னா நான் விழுந்துட்டேன், விழுந்ததோடு அப்படியே கீழேயே விழுந்து கிடந்தேன்னா நல்லா இருக்காது. நான் எந்திரிச்சு திரும்ப நான் அதே இடத்த பிடிக்கணும். அதனால உங்கள் சப்போர்ட் எல்லாம் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். எதிர்பார்த்து கண்டிப்பாக நான் அவசரப்பட மாட்டேன். நின்று நிதானமாக பொறுமையாக இன்னைக்கு தான் இன்னைக்கு பண்ணணும் நாளைக்கு பண்ணல, நல்லா டைம் எடுத்து இந்த ஒரு விஷயத்தை நான் பண்ணணும் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து எத்தனை பேருக்கு கிடைக்கும் தெரியலை. ஒரு மீனவன் வந்து ஒரு கடலில் காலத்துக்கு மீன் பிடிச்சிக்கிட்டே இல்லாமல் அதை தாண்டி ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஆனால் நீங்கள் எனக்கு கொடுத்த இந்த ஒரு விஷயத்தை நான் வந்துக்கிட்டு இன்னும் கரெக்டாக நல்லவங்களை மட்டும் சேர்த்து எந்த தப்பு நடக்காமல் மெயினாக என்னை மட்டும் நம்பி யாரையும் நம்பாமல் இந்த ஒரு விஷயத்தை பண்ணலாம்னு இருக்கிறேன். கண்டிப்பாக என் கூட பயணித்தவங்க நிறைய பேர் இருக்கீங்க. சப்போஸ் யாருனாலும் பயணிக்கணும்னா ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னா நான் வந்து என்னுடைய மெயில் ஐடி கொடுக்குறேன். ஃப்யூச்சரில் கொஞ்சம் நாள் போயிட்டு நம்ம இதே மாதிரியே நல்ல மாடலில் அழகாக பண்ணுவோம், மக்களுக்கு நல்லா நியாயமாக கரெக்டாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மெயில் ஐடிக்கு வந்து உங்கள் மெயிலை பண்ணுங்கள். நம்ம பேசுவோம், நல்லா இருந்தால் நம்ம எல்லோரும் சேர்ந்து பண்ணுவோம். இதில் விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக நானும் நான் இன்னும் இன்னும் நான் நிறையா ஸ்டடி பண்ணணும். ஏன்னா அப்படி உயர போய் டம்முன்னு கீழே விழுந்துட்டேன். விழுந்தேன்னா இனிமேல் என்னை ரொம்ப ஸ்ட்ராங்கு பண்ணி தான் நான் இந்த திரும்ப அந்த இடத்துக்கு வர முடியும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எல்லாத்தையுமே பேப்பராக உங்களுக்கு ஆதாரத்தோடு காமிச்சிருக்கேன். இந்த இடத்துல எதுலேயுமே நான் பொய் சொல்லலை, ஆதாரத்தோடு காமிச்சிருக்கேன். அது என் கம்பெனியை நான் மீட்டெடுத்துட முடியாதா, அதை நம்ம வந்து நல்லா பழைய மாதிரி நம்ம எப்படி ப்ரொப்ரேட்டராக கொண்டு போகணும், எப்படி நல்லா கொண்டு போகணும், அதே மாதிரி இனிமேலாவது நல்லா கொண்டு போயிட முடியாதான்னு ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்தேன். கடைசியில் எதுவுமே நடக்கலை. நான் ராஜினாமா பண்ணி கம்யூனிட்டி வெளியே வந்துட்டேன். இப்போ கடைசி ஃபைனலாக அவர் எனக்கு ராஜினாமா கொடுத்துருக்காரு. அவர் வந்து இந்த கம்பெனிலேருந்து ராஜினாமா பண்ணுறாராம். ஏன்னா கம்பெனி வீடியோ போட்டு கம்பெனி நான் ராஜினாமா பண்ணி மக்களிடையே ரொம்ப பேர் போய் டேமேஜ் ஆகிட்டு இனிமேல் கம்பெனியில் ஒன்றுமே இல்லை, நான் ராஜ் எனக்கு இனிமேல் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நான் ராஜினாமா பண்ணி வெளியே வந்துட்டேன். இப்போ நான் ராஜினாமா பண்ணுறேன்னு எனக்கு அவர் ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு. எனக்கு நானே அந்த கம்பெனிக்கு இப்போ சம்மந்தம் இல்லாமல் போயிட்டேன். எனக்கு ஏன் அந்த லெட்டர் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. அதையும் நான் இந்த இடத்துல போடுறேன் பாருங்க. இந்த ஒரு விஷயத்தை முதல்ல பண்ணி என்னிட்ட கம்பெனியை கொடுத்துருந்தா உண்மைக்கே நான் சூப்பராக கொண்டு போயிருந்திருப்பேன். அப்புறம் நான் புதுசாக வரப்போகிறது உங்கள் மீனவன் டூ பாயிண்ட் ஓவாக நான் வருவேன். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.